Pudukkottai மாவட்டம் குளத்தூரில் உள்ள தனியார் பாலிடெக்னிக் கல்லூரியில் திமுக சார்பில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. Pudukkottai வடக்கு மாவட்ட செயலாளர் செல்லப்பாண்டியன் தலைமையில் நடந்த இந்த கூட்டத்தில் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, மாநிலங்களவை MP M M Abdullah, சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் முத்துராஜா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் முக்கிய நிர்வாகிகள் அரசியல் நிலவரம் குறித்தும் கட்சியின் தலைமை குறித்தும் தீவிரமாக பேசிக் கொண்டிருந்தனர். மேலும் இந்த கூட்டத்தில் பங்கேற்ற சுமார் 3000 பேருக்கு மட்டன் பிரியாணியும் தயார் செய்யப்பட்டது. இந்த நிலையில் தலைவர்கள் எப்போது பேசி முடிப்பார்கள் என வயிற்றை பிடித்தவாறே காத்திருந்த தொண்டர்கள் பந்தி போட்டவுடன் ஒருவருக்கொருவர் முண்டியடித்தனர். இதனால் கூட்டத்தில் திடீரென பரபரப்பு ஏற்பட்டது. பந்தியில் இடம் பிடிப்பது தொடர்பாக ஏற்பட்ட தள்ளுமுள்ளு சம்பவத்தில் ஒருவரை ஒருவர் அடித்துக் கொண்டதால் கூட்ட நெரிசலில் சிக்கி 2 பேர் மயங்கி விழுந்தனர். கட்சி விழாவினில் தொண்டர்கள் பிரியாணிக்கு அடித்துக் கொண்ட இந்த சம்பவம் Pudukkottai மக்களை அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது.